அதாவது இதற்கு முன்னால் இருந்த தலைமை நீதிபதியான DY Chandrachud அவர்கள் மிகப்பெரிய அளவில் மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் அல்லது அவர்களுடன் இணைந்து அவர்கள் நடத்திய அதே நாடகத்தை அல்லது அவர்கள் நடத்திய அதே கொடூர செயலை இவர் நீதிபதியாக இருந்து அரங்கேற்றி இருக்கிறார் என்று தற்போது துஷ்யந்த் தவே கண்ணீர் மல்க பேசியிருக்கிறார். த ஒயர் அப்படிங்கிற பத்திரிகை சேனலுக்கு கரண் தாப்பர் அப்படிங்கிற பத்திரிகை நிருபர் பேட்டி எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது, வணக்கம். இந்தியாவினுடைய முன்னாள் தலைமை நீதிபதியாக இருந்த DY Chandrachud அவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய கைப்பாவைகளாக இருந்திருக்கிறார் என்பதை தற்போது மிக ஆதாரபூர்வமாகவும் அதோடு மட்டுமல்லாமல் கண்ணீர் மல்க பேசியிருக்கிறார். தற்போதைய உச்ச நீதிமன்ற மூத்த வழக்கறிஞரான துஷ்யந்த் தவே மிகப்பெரிய அளவில் விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதாவது இதற்கு முன்னால் இருந்த தலைமை நீதிபதியான DY Chandrachud அவர்கள் மிகப்பெரிய அளவில் மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் அல்லது அவர்களுடன் இணைந்து அவர்கள் நடத்திய அதே நாடகத்தை அல்லது அவர்கள் நடத்திய அதே கொடூர செயலை இவர் நீதிபதியாக இருந்து அரங்கேற்றி இருக்கிறார் என்று தற்போது துஷ்யந்த் தவே கண்ணீர் மல்க பேசியிருக்கிறார். த ஒயர் அப்படிங்கிற பத்திரிகை சேனலுக்கு கரண் தாப்பர் அப்படிங்கிற பத்திரிகை நிருபர் பேட்டி எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடன் பேசிய பேச்சுக்கள் தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பார்க்கப்படுகிறது. அதுவும் ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய துஷ்யந்த் தவே அப்படிங்கிற நபர் இதற்கு முன்னால் இருந்த இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியை பற்றி இப்படி ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார் என்றால் கண்டிப்பாக அதில் உண்மைகள் பல இருக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எந்த ஒரு நீதிபதியாவது இந்தியாவுடைய தலைமை நீதிபதியை பார்த்து நீங்கள் இவ்வளவு மோசமாக செயல்பட்டிருக்கிறீர்களா என்கின்ற கேள்வியை யாரும் இதுவரை எழுப்பியிருக்கிறார்களா என்று தெரியவில்லை. ஆனால் தற்போது அது எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான தீர்ப்பிலிருந்து, ஞானவாபி மசூதியை ஆராய்ச்சி செய்வதிலிருந்து, சம்பலில் தற்போது நடக்கக்கூடிய கலவரத்திலிருந்து அனைத்தும் இவர்களால் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தற்போது துஷ்யந்த் தவே தெளிவுபடுத்துகிறார். அரசியல் சாசனப்படி அல்லது மதச்சார்பின்மையற்ற ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் திட்டத்தின்படி இது அனைத்தும் ஒரு நீதிபதியால் மாற்ற முடிந்திருக்கும். ஆனால் அதனை மத்திய அரசாங்கத்தினுடைய கைப்பாவைகளாக இருந்து செயல்பட்ட ஒரே காரணத்தினால்தான் தற்போது இந்த அளவிற்கு விளைவுகள் ஏற்பட்டிருப்பதாக துஷ்யந்த் தவே மிகப்பெரிய அளவில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. இப்போது மிகப்பெரிய அளவில் யாரையெல்லாம் குறை கூறுகிறார்களோ, குறிப்பாக ஞானவாபி மசூதியில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், மதுரா மசூதியில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், சம்பலில் தற்போது நடக்கக்கூடிய கலவரங்கள், அயோத்தி ராம ஜென்மபூமியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான ஆணை பிறப்பித்ததிலிருந்து இந்திய நாட்டில் கலவரங்களும் பிரச்சனைகளும் எழும்ப ஆரம்பித்து விட்டன. என்றைக்கோ நடந்த ஒரு பிரச்சனைக்கு அதனை ஆராய்ச்சி செய்வதற்காக கூறி மிகப்பெரிய அளவில் கலங்கங்களும் கலவரங்களும் ஏற்படுத்துவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த நபரும் சிஜிஐ, அதாவது முன்னாள் தலைமை நீதிபதியாக இருந்த டி.ஒய். சந்திரசூட்டாக அல்லது அவருடைய பல தீர்ப்புகள் தான் இதற்கு உடந்தையாக இருக்கிறது என்பதை துஷ்யந்த் தவே கண்ணீர் மல்க கூறுகிறார். குறிப்பாக அவருடைய பேட்டியில் அவர் பேசும் பொழுது அவர் கண்ணீர் மல்கிக் கொண்டு ஒரு விஷயத்தை சொல்கிறார். சம்பலில் இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த அளவிற்கு என்னை பாதித்திருக்கிறது. என்னுடைய பாதிப்பு அல்லது எனக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்னவென்று சொல்வதற்கு கூட எனக்கு தெரியவில்லை. அந்த அளவிற்கு வருத்தமாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அவர்களை ஓரம் கட்டி ஒடுக்கி ஒரு பகுதியில் தள்ள பார்த்துக் கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். அதனை நினைத்து மனது மிகப்பெரிய அளவில் வேதனை அடைகிறது என்கிறதையும் துஷ்யந்த் தவே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது துஷ்யந்த் தவே அவருடைய பேட்டியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, சந்திரசூட் அவர்கள் அரசியலமைப்பிற்கு எதிராக ஒவ்வொரு மசூதிகளையும் ஆராய்ச்சி செய்வதற்காக உத்தரவிட்டது அரசியல் அமைப்பையும் அரசியல் சாசன சட்டத்தையும் ஒட்டுமொத்தமாக மீறுவதில்லையா? அதன் மீது அல்லது அவர் மீது என்ன நடவடிக்கை எடுப்பதற்காக இருக்கிறார்கள் என்பதும் அவர்கள் கேள்வியாக கேட்டிருக்கிறார். குறிப்பாக சட்டத்தின் ஆட்சியை உடைத்ததற்கு அவர்கள் பொறுப்பல்லவா என்று அவர் கூறியிருக்கிறார். அதே வேளையில் துஷ்யந்த் தவே கூறும் பொழுது, சந்திரசூட் யாரோ ஒரு நபரினுடைய கைப்பாவையாக இருந்து கொண்டிருக்கிறார், யாரோ ஒரு நபர் அவரை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறார், அதன் மூலமாக தான் அவர் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பதையும் துஷ்யந்த் தவே சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னவாக இருந்தாலும் முன்னாள் தலைமை நீதிபதியின் மீது இந்த அளவிற்கு ஒரு மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்கிறார் என்றால் அதில் பல கேள்விக்குறிகள் இருக்கின்றன. அதில் பல விஷயங்களை விசாரணை நடத்த வேண்டும். யார் முன்னாள் தலைமை நீதிபதியான டி.ஒய். சந்திரசூட்டை கைப்பாவையாக வைத்து ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போன்று ஒரு சில விஷயங்களை எடுத்து கூறும் பொழுது, பிரதமர் நரேந்திர மோடியுடன் சேர்ந்து பூஜை செய்தது மட்டுமல்லாது அயோத்தி தீர்ப்பு கூறுவதற்கு ஒரு நாள் முன்னர் கடவுள்தான் தன் கனவுல வந்து தீர்ப்பை சொல்வதற்கான விஷயங்களை கூறினார் என்றெல்லாம் கதைகள் இருக்கிறதல்லவா? இதனைத்தும் அப்பட்டமான பாஜகவினுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடியதனுடைய விளைவுகள் தான் இதே போன்ற செயல்பாடுகளும் பேச்சுக்களும் என்பதை தெளிவுபடுத்துகிறார் துஷ்யந்த் தவே. என்னவாக இருந்தாலும் இந்தியாவினுடைய முன்னாள் தலைமை நீதிபதியை பற்றி இப்படி ஒரு மூத்த வழக்கறிஞர் குற்றங்களை வைக்கிறார் என்றால் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மை என்ன? இதற்கு என்னென்ன விசாரணைகள் தேவை? யார் அவரை கைப்பாவையாக ஆட்டிவித்தது? எதனால் அவர் ஒரு பக்கமாக செயல்படக்கூடிய காரணம் என்ன போன்ற விஷயங்கள் கேட்டு ஆராய்ந்து அதனை விசாரிக்க வேண்டிய கடமை அரசாங்கத்திற்கு இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் அல்லவா இதற்கு முன்னால் அயோத்தி ராமர் கோவிலில் தீர்ப்பு வழங்கிய ஒரு நபரான ரஞ்சன் கோகோய் அப்படிங்கிற நபருக்கு ராஜ்யசபா பதவி வழங்கியதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அவரேதான் ரஃபேல் விமானத்தினுடைய ஊழலில் மிகப்பெரிய அளவில் இவர்கள் எந்த பிரச்சனையும் இல்லை என்றெல்லாம் தீர்ப்பு வழங்கிய நபரான ரஞ்சன் கோகோய்க்கே மிகப்பெரிய அளவில் பதவிகளை வழங்கியவர்கள். ஒரு சில நீதிபதிகள் அவர்களே முன்வந்து பேசுவதெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். பாஜகவிற்கு துணையாக அல்லது ஆறுதலாக இந்த குறிப்பாக அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அனைத்தும் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எதிராகவும் ஆளும் கட்சியினுடைய பாவைகளாக செயல்படுவதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அதனால் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய கதைகள் அனைத்தும் வெளியே கொண்டு வர வேண்டும், உடைக்க வேண்டும், விசாரணை வேண்டும். ஆனால் இது அனைத்தும் அரசாங்கத்தினுடைய கையில் இருக்கிறது. அவர்கள்தானே கைப்பாவைகளாக ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பது என்றோ இறந்து விட்டது என்பதுதான் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய கதை. மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.